ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்துங்க. நாங்க ரொம்ப நலமா இருக்கோம் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய நலனை தெரிவிக்கக்கூடிய அனைவருக்கும் எனது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்குங்கிற ஒரு பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினமே நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு இணைந்திருங்கள். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கும் அதனால பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி சித்தர்கள் வாக்கியம்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மன உறுதியோட ஃபாலோ பண்ணாதான் அது முடியும். அந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுபிட்சமான ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. அந்த ரெண்டு விஷயங்கள்ல முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கே நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். யாருக்காகவும் குறுக்கு வழியில நீங்க யோசிக்க கூடாது. நேர்மையான வழிகளை இன்றைய தினம் உங்களது அணுகுமுறையை நீங்கள் இன்று முதல் மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ண முடிஞ்சது அப்படின்னா நீங்க கண்டிப்பாக வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 28ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தில் மேசத்துல ராகுடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக நீங்கள் புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்யலாங்க. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க.
மேக்சிமம் பெரும்பாலான விஷயங்களை வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு குறிப்பாக தொழில் சம்பந்தமான முயற்சிகளும் சிறப்பாக வெற்றிகளை பெறுங்க. தொழிலில் நீங்க தங்கம் போல ஜொலிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களுடைய டேலண்ட் வந்து முழுமையாக வெளிப்படும். அதன் மூலமாக உங்களது காரிய வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. பொருளாதார நிலை வேற லெவலில் உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. உங்கள் வியாபாரத்தை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணுங்கிற மாதிரியான எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் சமுதாயத்துல நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்து படைத்தவர்களோட சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரியான சந்திப்பு விஐபிகளோட சந்திப்புகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். கல்வியில மாணவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. எனவே கல்வி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இப்பொழுது உங்களது குடும்பத்துல மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெருகுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மேக்சிமம் தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மன அமைதிக்காக நீங்கள் டென்ஷன்களை தீர்க்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சாதகமாக மாறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பணம் நீங்க ஏற்கனவே செலவு அதிகமாக செஞ்சதுனால அதனுடைய விளைவுகள் கொஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. உங்களது மனம் குறைந்த காதலர் உங்களை மகிழ்விக்கக்கூடிய வகையில் அனைத்து விதமான செயல்களையும் செய்வாருங்கிறதுனால காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு இனிமை கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மாலை நேரத்தில் சில கெஸ்ட் வந்து திடீர்னு உங்க வீட்டுக்கு வருகை புரியக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் காந்த சக்தி போல நீங்கள் மற்றவர்களுடைய இதயங்களை கவரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். அதற்கான டேலண்ட் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. வாழ்க்கை துணையுடைய சிறப்பான கவனத்தை நீங்கள் ஈர்க்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறந்த அந்தஸ்து நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளை உங்க திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. காதல் வாழ்க்கை இனிமையாக அமையும். மேலும் காரியங்கள் பெரும்பாலான வெற்றிகளை பெறணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை இன்னைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் வயலட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைங்க. நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுறதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் நம்பர் 8, எட்டாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக நம்பர் 8 இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படுங்க. இன்றைய தினம் பழக்க வழக்கங்களுக்கு கூடிய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு நன்மை தருமா அப்படின்றத யோசித்து செயல்படுங்க. நண்பர்கள் மூலமாக சில பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எனவே அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாற்றங்கள் நிறைந்த நாள், நண்பர்கள் உதவி கிடைக்கும் நாள்.
ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆதாயகரமான ஒரு நாளுங்க. உங்க பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதாயம் உண்டு. சிலருக்கு வந்து தங்கம் அல்லது வேற ஏதாவது விலை உயர்ந்த பொருட்களை சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் சாதகமாக இன்னைக்கு அமையும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஆதாயம் நிறைந்த நாள் இன்றைய தினம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு குழப்பங்கள் எல்லாம் நீங்குங்க. செல்வாக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. புதிய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இன்னைக்கு கிடைப்பாங்க. ஏன்னா நிறைய அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நம்பிக்கை இன்னைக்கு அதிகமாக பெறுவீங்க. குழப்பம் நீங்கும், ஒரு தெளிவு பிறந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.